SUNGLASSES DAY அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூன் 27 சன் கிளாஸஸ் டேவாக அனுசரிக்கிறாங்க. இதை அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்ன, அதோட ஹிஸ்ட்ரி பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஜான்வரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். History, actual facts, important informations, entertainment news நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சன் கிளாஸஸ் டே அனுசரிக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, அல்ட்ரா வயலட் ரேஸ் அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான். நம்மளுடைய கண் இமையில வந்து அல்ட்ரா வயலட் ரேஸ்ன்னு இருக்கிறது இல்லையா, அதை வந்து சூரிய ஒளி நிறைய பிரைட்னஸ்ல இருந்து பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த நாளை கடைபிடிக்கிறாங்க. ஸோ 2014லேருந்து இதை கடைபிடிக்கிறாங்க. Vision Council, leading trade association for the optical industry, இவங்க தான் வந்து இந்த மாதிரி ஒரு நாளை கடைபிடிக்கணும், ஏன்னா நம்மளுடைய கண் பார்வையை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. SUNGLASSES DAY celebrating annually to protect the shades of the eyes, celebrating the importance of wearing shades to protect the eyes from harsh sunlight, ultraviolet rays. சூரிய ஒளினால படுற அல்ட்ரா வயலட் ரேஸ்ல இருந்து பாதுகாக்கிறதுக்காக சன்கிளாசஸ் போடணும் அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்றதுக்காக அனுசரிக்கப்படுறது தான் ஜூன் 27ஆம் தேதி சன் கிளாஸஸ் டே. ஸோ விசித்திரமான நாள் நிறையா இருக்கு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவை போடுறேன்.